நண்பர்களுக்கு வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி, ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்திக்குறிப்பு இது. முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 2020-21க்கான நேரடி நியமன பணித்தெரிவு அறிவிக்கை எண் கொடுத்துருக்குறாங்க. 9/9/2021இன் படி தேர்வர்கள் இன்று, அதாவது 18/9/2021 முதல் இணைய வழியே trb.tnnic.in விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் 17/10/2021ன்னு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இன்றே 18இலே ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து தெரிவிச்சிருக்காங்க. தற்போது எனக்கே வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. தேர்வர்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க, சரிங்களா? அதே சமயத்தில் ஆசிரியர் சங்கங்கள்லாம் இன்றைக்கி வந்து கல்வி அமைச்சரிடம் கோரிக்கைகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. வெகு விரைவில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான பணி நியமனம் எந்த மாதிரி அப்படிங்கிறது உறுதியான வெளிப்பாட்டோட ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு 6 மாதத்திற்குள்ளே பணி நியமனம் மேற்கொள்வாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயம் 6 மாதத்தில் பணி நியமனம் மேற்கொள்கிறது வந்து உறுதி, எந்த சந்தேகமும் தேவையில்லை. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.